என்னுடைய அன்பான பத்திரிகை நண்பர்களுக்கும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் என் பணிவான வணக்கம் மேடையில் இருக்கிற என்னுடைய தயாரிப்பாளர் ஜெய் கிரண் அவர்களுக்கு சக்திவேல் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் அழகான படத்தை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கங்க ரொம்ப நல்ல சப்போர்ட் இது அடுத்து மேடையில் இருக்கிற என்னுடைய அன்பு குட்டிங்களுக்கும் சின்ன பசங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் எங்களுடைய காந்தி கண்ணாடியினுடைய லவ் பாய் டீனேஜர் பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கம் முதல்ல ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் ஒரு முக்கியமான ஒருத்தங்களை பற்றி பேசணும் நம்ம எல்லாருமே இப்போ எந்த மண்ணில் எந்த பூமியில் இந்த நிமிஷத்தில் நம்ம நிற்கிறோம்னா நம்மளுடைய அந்த காலத்திலேயே ஒரு சிங்கப்பெண் மிகச்சிறந்த பெண் யார் அப்படின்னா பானுமதி அம்மா அவர்கள் பானுமதி அம்மா அவர்களுடைய மண்ணு இது இங்கே அவங்க பயிர் வச்சு விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஸ்டுடியோ நடத்திக்கிட்டு இருந்தாங்க அவங்க ஆஃபீஸ் இதுவாக தான் இருந்தது அநேகமாக அம்மாவுடைய வீணையாக தான் இருந்திருக்கும் அவங்க வாசித்த வீணை அவங்க வாசிச்சிருக்கிற தம்புரா இங்கே தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அவங்களுடைய பிறந்த நாள் இப்போ தான் முடிஞ்சிருக்கு பானுமதி அம்மா அவர்கள் வந்து அந்த காலத்திலேயே அவங்க அவங்க ஒரு பெண் இயக்குனர் கதாசிரியர் லிரிசிஸ்ட் அவங்க பாடலாசிரியர் மியூசிக் டைரக்டர் அவங்க ஸ்டுடியோ ஓனர் சிறந்த நடிகை சிறந்த பாடகி பாடல்களில் கூட அவங்க வந்து கர்நாட்டிக்கு மட்டும்தான் இல்லாமல் ஹிந்துஸ்தானியும் கற்றுக்கொண்டு ஹிந்துஸ்தானியையும் அவங்க தான் அவங்க குரலில் பாடினவங்க சைல்டு சில்ட்ரன் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்திலேயே அவங்க எல்லா விருதுகளையும் பெற்றிருக்காங்க எல்லா அவங்க சாகும் வரை அந்த காலகட்டங்களில் இருக்கிற தெலுங்கில் தமிழில் சவுத் இந்தியாவில் நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா ப்ரைம் மினிஸ்டர்ஸுக்கிட்டயும் எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸுக்கிட்டே இருந்தும் மிகப்பெரிய பரிசுகள் வாங்கி வாங்கினவங்க அவங்க அப்படி ஒரு பூமியில் இன்றைக்கி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நிற்கிறது விநாயகருடைய ஆசிர்வாதமும் இந்த யூனிட்க்கு இருக்குது அம்மா பானுமதி அம்மாவுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன் அம்மாவுக்கு என்னுடைய நன்றி என்னுடைய வணக்கம் இதை சொல்லலைன்னா இந்த பூமிக்கு வந்துட்டு வேல்யூ இருக்காது இது உங்களுக்கு தான் இதோட அழுத்தமும் ஆழமும் புரிஞ்சிருக்கும் நன்றி இவ்வளோ அமைதியாக கேட்டதுக்கு ஜெயகிரன் அவர்கள் வந்து ஒரு அழகான படம் அவர் எதுக்கு கொடுத்தாருன்னா அவர் வந்த பாரம்பரியம் அப்படி அவர் டீசெண்டாக டிசிப்ளைனாக அழகாக ரொம்ப மென்மையான உணர்வுகள் வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு படம் தான் அவர் பண்ண முடியும் ஏன்னா அதுதான் அவருடைய அடையாளம் ஐ எம் ஹாப்பி அண்ட் இப்படிப்பட்ட ஒரு படம் இதை ரெக்கக்னைஸ் பண்ணி இது ரொம்ப மறுபடியும் சொல்கிறேன் இதை சப்போர்ட் பண்ணதுக்கு டெஃபினட்டாக நம்ம எல்லோரும் சக்திவேல் அவர்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் சக்திவேல் சார் நீங்கள் சொன்ன மாதிரி வருஷத்தில் அஞ்சு படம் பண்ணுவேன்னான்னு எனக்கு தெரியாது ஒரு மூணு பண்ணலாம் எதுக்குன்னா இப்போ ஒரு ஸ்பேஸ் இருக்குது இந்த மேடையில் இருக்கிற மூன்று பெண்கள் இருக்கும் மூன்று பெண்களுக்கான படங்களும் இப்போ திரும்ப வர ஆரம்பிச்சிடுச்சு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு எங்கள் ஸ்பேஸ் எங்களுக்கு இல்லாததால் மட்டும்தான் முக்கியமாக என் ஸ்பேஸ் எனக்கு இல்லை ஏன் ஸ்பேஸ் எனக்கு எப்போவுமே இருக்குது அந்த ஸ்பேஸுக்கான படங்கள் வந்துட்டு குறைவாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது அழகான படங்களை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க மக்களுக்கு இப்போ இது ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஃபிலிம்ஸ் தேவைப்படுது அடுத்து பாலாஜி சக்திவேல் அவர்கள் நான் மதிக்கிற நான் ரொம்ப ரொம்ப என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பத்து இயக்குநர்களை எனக்கு பிடிச்சிருந்தா அதில் ஒரு முக்கியமான ஒரு இயக்குனராக பாலாஜி சக்திவேல் அவர்கள் இருக்கார் ஏன்னா அவருடைய படங்கள் வந்து நல்ல படங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது அற்புதமான படங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது தமிழ் சினிமாவுக்கு மைல் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லணும் அதுதான் சரியான வார்த்தை ஏன்னா எல்லோருடைய உணர்வுகளும் இந்த சொசைட்டி சோஷியல் அவேர்னஸோட ஒரு படங்களை ஒரு சில படங்களை அவர் கொடுத்துருக்காரு அதுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அண்ட் பாலா பாலாவுக்கு வந்து பாலா பற்றி பேசுகிறத விட பாலாவோடய அம்மா அப்பாவை பற்றி மட்டும்தான் இப்போ பேசணும் ஏன்னா ஒரு மகனாக அவர் என்ன நினச்சாரோ என்ன செய்யணும்னு அவர் நினச்சாரோ அது எல்லாத்தையும் மதித்து அன்பு செலுத்தி நீ இதை செய் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எந்த ஒரு இன்டர்ஃபேரன்ஸும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் கொடுத்ததால் மட்டும்தான் வேலை இதெல்லாம் செய்ய முடியுது இஃப் ஐ அம் ரைட் அண்ட் எப்போவுமே திடீர்னு ஒருத்தர் உருவாகினா அதுக்கு எந்த மதிப்பும் அதுக்கு எந்த வேல்யூவும் இருக்காது பாலா அப்படி இல்லை ரொம்ப ஒவ்வொரு அடியும் ஒரு ஒரு சின்ன குழந்தை வந்துட்டு தத்தி தருமாறி அப்படி நடக்கிற மாதிரி ஃபுட் ஸ்டெப்ஸோடு வந்த ஒரு ஒரு மனிதர் அண்டு இந்த படத்தில் பாலா ஐ எம் டெலிங் யூ சின்ஸ் ஐ ஹவ் சீன் த ஃபில் இப்படி ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷனோட இப்படி ஒரு ஃபஸ்ட்டு ஃபில்ம் என்கிற வார்த்தைக்கு பர்ஃபெக்டான படம் வந்துட்டு காந்தி கண்ணாடி பாலாவுக்கு அதாவது திடீர்னு வந்துட்டு ஒரு ரெண்டு பாட்டு மூணு ஃபைட்டு இதுலேயும் பாடல்கள் இருக்குது ஜனரஞ்சகமான பாடல்கள் இருக்குது இதுலேயும் ஃபைட் இருக்குது இதுலேயும் காமெடி இருக்குது இதுலேயும் சென்டிமெண்ட்ஸ் இருக்குது எல்லாமே இருக்குது காந்தி கண்ணாடியில் ஆனால் லாஜிக் எங்கிறது மிஸ்ஸாகாமல் இருக்கும் இது ஜனரஞ்சகமாக ஏதோ செஞ்சு ஓட விட்டுருணும் என்கிற நோக்கத்தை விட முதல்ல ஒரு நல்ல படமும் கொடுத்து அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஆடியன்ஸை ரீச் ஆகணும் என்கிற அந்த இன்டென்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இதனுடைய இயக்குனர் ஷரீஃப்க்கு அதனால தான் பாலாவுக்கு வந்துட்டு இது ஒரு அற்புதமான ஒரு ஒரு வரவேற்பு கொடுக்கக்கூடிய ஒரு படம் அண்ட் ஷரீஃப் யூ ஹேவ் கிவன் பாலா காமன் மேனில் இருந்து கம்ப்ளீட் மேன் வரைக்கும் பாலாவை ஃபஸ்ட்டு படத்துலேயே யூஸ் பண்ணிட்டார் ஷரீஃப் காமன் மேனாக ஸ்டார்ட் பண்ணுறாரு அவருடைய லைஃபு அதுக்கப்புறம் மு படம் முடிகிற நேரத்தில் ஹீஸ் அ கம்ப்ளீட் மேன் அண்ட் ரொம்ப சர்பிரைசிங்கான எமோஷன்ஸ் இருக்குது இந்த படத்தில் பாலாவுக்கு எல்லாமே இருக்குது ஒரு மனித வாழ்க்கையில் ஒரு அடிப்படை மனிதன் அவனுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ண இருந்து என்னென்ன மாதிரி என்னென்ன மூடி